வெயிலோட கொடுமை தாங்க முடியாமல் எங்கெங்கெல்லாம் மர நிழல் இருக்கோ அங்கங்கெல்லாம் பத்து பத்து பேர் இருபது பேராக பைக்கில் போய் போய் நின்றுக்கிறாங்க. உச்சி வெயிலோட கொடுமை தாங்க முடியாமல் நிறையா வண்டியில், அதாவது டூ வீலரில் நிறைய வேலை விஷயமா வெளியே போகிறவங்களுக்கு இந்த வெயிலோட உக்கிரம் வந்து அதிகமான உடல் சூட்டை உண்டு பண்ணுறது இல்லாமல் நீர் சத்தை மிக எளிதாக உறிஞ்சி எடுக்கிறதுனால ரொம்ப டயர்டாகி சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்து வந்து நீராவியாகி அதிகமான ஒரு பலகீனத்தை உண்டு பண்ணிடுது இந்த வெயில் காலத்தில். அந்த மாதிரி உடல் வெப்பம் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் உடல் சூடு குறைய டிப்ஸு கேட்குறவங்களுக்கும் மிக எளிமையான ஒரு மருத்துவம் இருக்குது. நெல்லிக்காய் கட்டைன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே இருக்கும். அந்த கட்டையை வாங்கினீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு வெயில் காலம் முடிகிற வரலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி தினந்தோறும் வந்து இரவில் வந்து தண்ணியில் ஒரு ப பத்து லிட்ரு இருபது லிட்ரு தண்ணியில் ஒரு கட்டையை ஊற போட்டு காலையில் வந்து டூ வீலரில் பயணம் பண்ணுறவங்க, டூ வீலரில் வேலை விஷயமா வெளியே சுற்றுறவங்க எல்லோரும் அந்த தண்ணியை வந்து வாட்டர் கேனில் ஃபுல் பண்ணிக்கிட்டு வெளியே நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கக்குள்ளே குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தும் குறையாது, உடம்புல வந்து வெப்பமும் ஏறாது, உடம்புல வந்து குளுமை இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக வந்து நீங்கள் வந்து கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வந்து வெயிலுக்கு ஏதாவது ஒரு மரத்தடியிலையோ அல்லது ஒரு கடைகள்லையோ ஒதுங்கி நிறைய குளிர்பானங்களை குடிக்கக்குள்ள அந்த குடிக்கிற நேரம் உங்களுக்கு சில்னஸ் கிடைச்சாலும் அதில் வந்து உங்களுக்கு வந்து உடல் வெப்பமாகிட்டே தான் இருக்கும். அப்படி நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறவங்களுக்கு இரவில் தூங்கக்குள்ள பின்கழுத்தில் வேர்க்கிறது, அதிகமாக வந்து தூக்கமின்மை, வெப்பத்தை உண்டு பண்ணுறது அந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் தான். அதனால் கூல்ட்ரிங்க்ஸை தவிர்த்துட்டு இயற்கையாக கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய் கட்டையிலேருந்து நமக்கு நீரை எடுத்து குடிக்கக்குள்ள உடம்பு வெப்பங்கிறது சமநிலையில் இருக்கும். அதிகபட்சம் உடல் சூடு ஏறவே ஏறாது. உடல் சூடு குறைய டிப்ஸ் இன் தமிழ், உடல் சூடு குறைவது எப்படின்னு வீடியோ தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த மருத்துவ முறை மிக எளிதாக மிக விலை குறைவாகவே கிடைக்கும். இதை பயன்படுத்திங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய மருத்துவ முறைகள் நிறைய உடம்புக்கு நன்மை கொடுக்கக்கூடியதை நிறைய பேர்த்துக்கு தெரியாததுனால இப்போ நம்ம சொல்கிறத பயன்படுத்தி பாருங்கள். உடல் வெப்பங்கிறது சமநிலையிலே இருக்கும். உடல் சூடு மிக எளிதாக குறையும். வெயிலில் சுற்றுறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் கட்டை நீர் வந்து குடிநீர் வந்து ஒரு வரப்பிரசாதமான மருந்து. இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.